ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ நான் ஃப்ரைடே அன்னைக்கு எடுக்கிறேன். நேற்று எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். நான் எங் கல்யாணம் ஆகி எங்களுக்கு 8 வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஒரு 2 டைம் தான் எங்களோட குலதெய்வ கோயிலுக்கே போயிருக்கிறேன். போகிறக்குண்டான வாய்ப்பே கிடைக்கல. அப்புறம் குட்டி பையனுக்கு வந்து மொட்டை நாங்கள் தாய்லாந்துலேயே போட்டுட்டோம், ஃபஸ்ட்டு மொட்டை. அதனால கொஞ்சம் காணிக்க முடி எடுத்து வைக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ குலதெய்வ கோயிலில் வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு அந்த முடி காணிக்க போட்டுடலாம் அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் சரி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். எங்கள் மாமனார், மாமியார், அப்புறம் நான், எங்கள் வீட்டுக்காரர், குட்டீஸு, நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம். அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா காற்றுங்க. அந்த அன்னைக்கு வந்து நிறையா பேர் பொங்கலும் வச்சாங்க ஆடி வெள்ளினால். அதனால பொங்கலுக்கு டிமாண்டே இல்லாமல் போயிடுச்சுங்க. எல்லாருமே பொங்கல் கொடுத்தா வேணாம் வேணான்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்புறம் பொங்கல் நல்லா வந்துச்சுங்க, சூப்பராக விழுந்துச்சு. ஆனால் தீ பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு பின்னாடி வச்சவங்க எல்லாமே வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் நல்லா காற்று வர்ற வாக்கில் அந்த அந்த இடத்துல நாங்கள் பொங்கலை வச்சுட்டோம். அதனால எங்களுக்கு பின்னாடி வச்சவங்க 2-3 பேர் போய் சாமி கும்பிட்டே போயிட்டாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக தான் போனோம். பொங்கல் நல்லாவே விழுந்துச்சு. நல்லா காற்றடிச்சனால தீ அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் குட்டி பையன் வந்து சரி பொங்கல் வந்தோடனே அரிசி போடலான்னு சொல்லி அவனை பக்கத்தில் வச்சுருந்தேன். அவன் புகைக்கு கண் எரியுது சொல்லிட்டு பக்கத்தில் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டான். பசங்க நல்லா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் கோயில் இருக்க இடம் வந்து கொஞ்சம் கிராமம் மாதிரி தான் இருக்கும். அதனால போயிட்டு மண் எடுத்து போடாமல் ரொம்ப சேட்டையாக இருந்துச்சுங்க. அப்புறம் பொங்கல் விழுந்தோடனே எல்லாருமே அரிசி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டீஸை வந்து அங்கே போய் தான் குளிக்க வச்சோம். அந்த அந்த அடுப்புலையே தண்ணி காய வச்சுட்டோம். அந்த பாத்திரத்தை வச்சு காய வச்சு குளிக்க வச்சிட்டோம். அப்புறம் லக்ஸ் குட்டி வந்து என்ன பொங்கல் வெடிக்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு இருந்தான். அதான் பக்கத்தில் பொங்கல் வச்சவங்களும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னடா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்ட்டு. எல்லார்கிட்டையும் நல்லா காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் குட்டி பையனும் அரிசி போட்டுட்டான். இதெல்லாமே பசங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சுங்க. ஏன்னா தாய்லாந்தில் கோயிலுக்கு போகிறக்கு உண்டான வாய்ப்பும் இல்லை. இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இதெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் அங்கே என்னால் சமாளிக்கவே முடியலங்க. தீக்கிட்ட போகிறாங்க, அந்த மாதிரி சேட்டையோ சேட்டை. அப்புறம் நான் கோவிலுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுட்டேன். பசங்க குளிக்கலைங்க, இருந்தாலும் குட்டி பசங்க தானே அப்படின்னு குளிக்காமையே நான் உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டு அங்கேயும் மண் எடுத்து தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க 2 பேருமே. ரே குட்டி படுத்துட்டு இருக்கான், அவன் மேலே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் போய் சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரெடி, பூஜைக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லைன்னு சொல்லி முன்னாடியே போட்டிருந்தாங்க. அதனால் நாங்கள் வீடியோ எடுக்கலை. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. கோயில் கொஞ்சம் இப்போது முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கோவில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் கட்டினதா சொன்னாங்க. இங்கேருந்து தான் உருவாச்சு அந்த குலசாமி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அந்த கோவிலும் போயிட்டு இங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு, ஒரு மூணு கோவில் இருக்குங்க பக்கத்துலேயே. மூணு கோவிலுக்குமே போகணும், ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வரக்கூடாதாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த கோவிலுக்கு போயிட்டோம். இங்கேயுமே அந்த ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுங்க. அந்த மரத்தில் இருக்கிற பழத்தையெல்லாம் லக்ஸ் குட்டி எடுத்து சாப்பிட்டுட்டு இங்கே விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் அங்கே அடுத்த கோவிலுக்கு போயிட்டோம். இங்கே தான் கருப்பராயர் சாமி, இங்கே அம்மன் கோவில், நல்ல பெரிய கோவிலுங்க. இப்போ தான் கட்டுனதா சொன்னாங்க. இங்கே தான் இந்த மாதிரி கோழி அறுக்கிறது, கிடா வெட்டி இதெல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. அங்கே பொங்கல் வச்சுட்டு வந்து இங்கே இதெல்லாமே பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இன்னுமே பண்ணினது இல்லைங்க. நாங்கள் இன்னும் நான் பண்ணினது இல்லைங்க. ஃபேமிலியில் பண்ணியிருக்கிறாங்க. நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னும் எதுவும் பண்ணினது இல்லைங்க. அப்புறம் இங்கே யானை, குதிரை சாமி, அப்புறம் அங்கெல்லாம் பார்த்துட்டு எல்லா சாமியும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயில் ஒரு சுற்று சுற்றிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. நல்லா இருந்துச்சு. கோவில் விசிட் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. குட்டீஸுமே நல்லா சாமி கும்பிட்டுட்டு அவங்க நல்லா கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இன்னும் கோவிலுக்கே பெருசாக போனதில்லை. இதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் புரிகிற வயசில் இப்போ தான் கோவிலுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் பார்த்துட்டு எல்லா சாமியை பற்றி கேட்டுகிட்டு இருந்தாங்க. நல்லா எல்லாருமே நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. சரி வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். குட்டி பசங்க வந்து எல்லா சாமியுமே ஏன் சாமி இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்மளால் ஆன்சரே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. நாங்கள் உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. டைம் 12:30 கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே சாமிக்கு கோழி அறுத்துட்டு இருந்தாங்க. லக்ஸ் குட்டி வந்து நான் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தே ஆகணும்னு எங்களை நிற்க வச்சுட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.